உடையார் பாகம் ஒன்று, அத்தியாயம் நான்கு. உலர்ந்த வைக்கோல் போரில் திடீரென்று நெருப்பு பிடித்தது போல அந்த இடம் பரபரப்பாகியது. பழமர்நேரி மக்கள் விரைந்து நாலா பக்கமும் நகர்ந்து வளையமாகி மன்னர் உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் வருவதையே வியப்போடு பார்த்தார்கள். மன்னரின் கவசப்படையை சேர்ந்த ஒருவன் நிலைமையை சகஜமாக்க மன்னர் உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் என்று உரக்க குரல் கொடுக்க, வாழ்க வாழ்க என்று கிராமவாசிகள் சேர்ந்து குரல் எழுப்பினார்கள். கிராம அதிகாரி ஒருவன் சட்டென்று முன் வந்து, திருமகள் போல பெருநில செல்வியும் தனக்கே உரிமை பூண்டமை மணக்கொள காந்தலூர் சாலை களமறு தருளி என்று உடையாரின் மெய்கீர்த்தி பாட, சட்டென்று இடது கையை உயர்த்தி அந்த கிராம அதிகாரியை பார்த்து மெய்கீர்த்தி வேண்டாம் என்பது போல ராஜராஜர் சைகை செய்தார். மெய்கீர்த்தி நிறுத்தப்பட்டது. மெய்கீர்த்தி சொன்னவனை எல்லோரும் சற்று கேலியாக பார்த்தார்கள். இது என்ன அரச சபையா, இல்லை வேறு ஏதேனும் சபை மண்டபமா? ஆற்றங்கரைதானே, இரவு நேரத்தில் இங்கெல்லாமா மெய்கீர்த்தி பாடுவது என்பது போல மக்கள் மெய்கீர்த்தி கூறியவனை வியப்பாக பார்த்து கேலி செய்து முணுமுணுத்தார்கள். மீண்டும் அங்கு ஏற்பட்ட நிலைமையை தளர்வு செய்ய கருதி கவசப்படையை சேர்ந்தவன் உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் என்று உரக்க கத்த, வாழ்க வாழ்க என்ற கோஷம் மறுபடியும் எழுந்து எல்லோரிடமும் எல்லா சிந்தனைகளும் கலைந்து மறுபடியும் மன்னர் மீது ஒருமுகப்பட்டன. மன்னர் குதிரையிலிருந்து இறங்க முயற்சித்த போது ஒருவன் சட்டென்று கீழே குனிந்து தோள் கொடுக்க முன்வந்தான். மன்னர் அவனை நகர்ந்து போ என்று சைகை செய்து குதிரையை சற்று அப்பால் நகர்த்த அவன் எழுந்து கொண்டான். இடது காலை சேனத்தில் ஊன்றி வலது காலை வீசி போட்டு மன்னர் கீழிறங்கினார். இறங்கி இடுப்பை இடதும் வலதும் அசைத்து தளர்வாக்கி கொண்டார். குதிரையை தட்டி அப்புறப்படுத்தினார். மக்களை நோக்கி நடந்தார். மக்கள் கூட்டம் சலசலத்தது. காற்றில் ஆடும் நெற்கதிரை போல நெளிந்தது. அவர்களை அருகே வரும்படி மன்னர் சைகை செய்ய அவர்கள் வேகமாய் மன்னரை நோக்கி நகர்ந்தார்கள். மன்னர் அந்த கூட்டத்தில் தனக்கு யாரையெல்லாம் தெரியும் என்பது போல உற்று பார்த்தார். மன்னர் மேலிருந்து சந்தன வாசனை வீசி கொண்டிருந்தது. மத்திம வயதை தாண்டிய மன்னர் மேல் முதுகு வரை முடி வளர்த்திருந்தார். தலையை சுற்றி தலைப்பாகை கட்டி இறுக்கியிருந்தார். கழுத்தில் கம்பியாய் ஒரு வடமும் வடத்தின் அடியில் ஒரு ருத்ராட்சமும் கோர்த்திருந்தார். அதை தவிர நீண்ட சங்கிலியும் சங்கிலியில் பொற்பதக்கமும் நெஞ்சை தழுவி கொண்டிருந்தன. பொற்பதக்கத்தில் பாயும் புலியின் உருவம் செதுக்கப்பட்டிருந்தது. காதில் உருளை குண்டலங்கள், புஜங்களில் பொன்னாலான கேயுரங்கள் அணிந்திருந்தார். மணிக்கட்டில் வெள்ளி பட்டயத்தை இறுக்கி கட்டியிருந்தார். இடுப்பில் தார் பாய்ச்சி வேட்டி கட்டி அதன் மீது சிகப்பு துண்டு போட்டு இறுக்கி தோளில் ரத்தின சால்வை போர்த்தியிருந்தார். மெல்லிய மீசையும் கூரான மூக்கும் அழகிய கண்களும் செழுமையான கன்னங்களும் உறுதியான முகவாயும் மன்னரை பேரழகனாக காட்டின. மன்னர் அங்கே தெரிந்த முகங்களை பார்த்து நலமா என்று விசாரித்தார். மன்னருக்கு அவர்களின் பெயர் தெரியாது, ஆனால் அடையாளம் தெரியும். கிராம அதிகாரிகளை எளிதில் இனம் கண்டு கொள்வார்.
இந்த கிராமம்தானே என்று சரியாக கிராமத்தின் பெயரும் சொல்வார். மன்னர் அம்மாதிரி மூன்று நான்கு அதிகாரிகளை விசாரித்தார். ஒரு வாலிபனை சுட்டிக்காட்டி, உன்னை நினைவிருக்கிறது என்றார். மன்னர் இனம் கண்டு கொண்டவர்கள் முகத்தில் பெருமிதம் வழிந்தது. மற்றவர்கள் தாபத்துடன் மன்னரை பார்த்தார்கள். கூட்டம் மீண்டும் சலசலத்தது. பிரம்மராயர் கவலையோடு திரும்பி காவிரியை பார்த்தார். அந்த படகோட்டி முழங்காலளவு நீரில் நின்று கொண்டிருந்தான். நீரை அளவெடுப்பது போல கைக்கோலை காவிரியில் ஊன்றியிருந்தான். பிரம்மராயரை பார்த்ததும் தண்ணீர் மேலேறுகிறது என்று சைகை செய்தான். பிரம்மராயர் அவனை பார்த்து தலையாட்டிவிட்டு திரும்பி கவலையோடு மன்னரை பார்த்தார். இந்த வேளையில் எந்த முன் அறிவிப்பும் இன்றி மன்னர் இங்கு வந்திருக்கிறார் என்றால் என்ன அர்த்தம்? இந்த வண்டிகள் இங்கு வரப்போவது மன்னருக்கு தெரியுமா? வண்டிகளில் வருபவர்களை எதிர்கொள்வதற்காகத்தான் மன்னர் இங்கு வந்திருக்கிறாரா? அல்லது வண்டியில் வருகின்ற பொருளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆவலில் வந்திருக்கிறாரா? அப்படி அந்த வண்டியில் என்ன வருகிறது? அந்த வரைபடங்கள் உள்ள பெட்டி முக்கியமா? இல்லை ஓலைச் சுருளா? அந்த ஓலைச் சுருளில் என்ன இருக்கிறது? யாருடைய செய்தி? எவருக்கான செய்தி அது? பிரம்மராயர் கவலையானார். தான் அறியாமல் இந்த சோழ தேசத்தில் ஒரு கல்லும் உருளக்கூடாது என்று நினைத்து கொண்டிருக்கின்ற வேளையில் மன்னரே எந்தவித முன் அறிவிப்பும் இன்றி கிராமம் கிராமமாக நகர்கிறார் என்பது மிக மிக கவலைக்குரிய விஷயம். சோழ தேசத்தின் அரசாட்சி தளர்வாக இருக்கிறது என்று அர்த்தம். கட்டுக்கோப்பு குறைந்து வருகிறது என்று பொருள். பிரம்மராயர் ஆழ்ந்த சிந்தனையில் இறங்கினார். மன்னரை மக்களிடமிருந்து நகர்த்தி திரும்பி காவிரியை பார்க்க வைக்க வேண்டும் என்று திட்டமிட்டார். தொண்டையை கனைத்து கொண்டார். யாரது? பிரம்மராயரா? மன்னர் சட்டென்று கனைப்பு வந்த திசையை நோக்கி திரும்பி உற்று பார்த்து கேட்டார். தீப்பந்தங்கள் சட்டென்று பிரம்மராயரை சூழ்ந்து கொண்டன. பிரம்மராயர் மன்னருக்கு வணக்கம் சொன்னார். மன்னர் ஆவலாக பிரம்மராயரை நோக்கி வந்தார். என்ன சொட்ட சொட்ட நனைந்திருக்கிறீர்கள்? ஆற்றில் இறங்கினீர்களா? மன்னர் அருகே வந்து பிரம்மராயரின் கரங்களை பிடித்தவாறு சற்று கவலையாக கேட்டார். ஆமாம், வண்டி ஒன்று ஆற்றில் கவிழ்ந்து விட்டது. கூச்சல் கேட்டதும் இறங்கி வண்டியில் இருந்தவர்களை காப்பாற்றிவிட்டோம். வண்டி அங்கேயே கவிழ்ந்து கிடக்கிறது. எதிர்கரையில் மூன்று வண்டிகளும் ஆட்களும் இருக்கிறார்கள். இதை சொல்லத்தான் நான் உங்கள் வீட்டிற்கு வந்தேன். எனக்கு அப்பொழுதுதான் தகவல் வந்தது. காஞ்சி மாநகரிலிருந்து தஞ்சைக்காக தேவரடியார்களிடம் கோவில் பற்றிய வரைபடங்களும் வந்திருக்கின்றன. இதை தவிர வேறொரு முக்கிய செய்தியும் நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது என்று ஒரு குதிரை வீரன் சொன்னான். வழியில் வெள்ளத்தில் சிக்கி குதிரை ஓடிவிட்டதாம். இவன் நீந்தி கரையேறி கால்நடையாக தஞ்சை வந்திருக்கிறான். இதனை தெரிவிக்க உங்கள் வீட்டிற்கு ஆள் அனுப்பிய போது நீங்கள் அப்போதுதான் அவசரமாக கிளம்பியிருக்கிறீர்கள் என்று தகவல் வந்தது. உடனே என்ன என்ற பதற்றத்தில் நானும் கிளம்பிவிட்டேன். வெண்ணாற்றங்கரையை தாண்டி நீங்கள் திருக்காட்டுப்பள்ளி பக்கம் போனதாக சொன்னார்கள். எனவே இந்த பக்கம் திரும்பிவிட்டேன். மாட்டு வண்டி எங்கே?
காவிரியை மன்னர் கூர்ந்து பார்த்தார். வாட்டமாய் தீப்பந்தங்கள் உயர்த்தப்பட்டன. மிக மெல்லியதான வெளிச்சத்தில் மாட்டு வண்டியின் மேல் பகுதி சிறிதளவே தெரிந்தது. வரைபடங்கள்? மன்னர் பதற்றத்தோடு கேட்டார். பெட்டியில் வைக்கப்பட்டு வண்டியோடு பிணைக்கப்பட்டிருக்கிறது. வெள்ளம் அதிகரித்து கொண்டிருக்கிறதே. ஆமாம், அங்கு கல் போட்டு கம்பு நட்டு வைத்திருக்கிறார்கள். கல் மீது ஏறி வண்டி புரண்டு விட்டது. ஏழு பெண்கள் ஏழு பெண்களையும் அக்ரஹாரத்துக்கு அழைத்து போய்விட்டார்கள். வண்டியை எப்படியாவது மீட்டாக வேண்டும். இல்லையெனில் பெட்டி பிளந்து வரைபடங்கள் மூலைக்கொன்றாக பறந்துவிடும். கயிறு போட்டு வண்டியை இழுக்க முடியாதா? இழுத்தால் வண்டி உடைந்து விடலாம். தூக்கி கொண்டு வர வேண்டும். தலைக்கு மேல் வெள்ளம் போய்க் கொண்டிருக்கிற போது வண்டியை எப்படி தூக்கி கொண்டு வருவது என்றுதான் புரியவில்லை. மன்னர் சரசரவென்று ஆற்றில் இறங்கினார். முழங்கால் நீரில் நின்று தீப்பந்தத்தை வாங்கி இடதும் வலதும் அசைத்து பார்த்தார். வண்டி எவ்வளவு தொலைவில் இருக்கிறது என்பதை துல்லியமாக புரிந்து கொண்டார். பிரம்மராயரே, ஏற்றம் கட்டுங்கள் என்று உத்தரவிட்டார். மன்னரே என்று பிரம்மராயர் கை கூப்பினார். இங்கிருந்து பத்தடி தொலைவில் பனந்துண்டம் நட்டு அதன் மீது ஏற்றத்தை கட்டி அந்த ஏற்றத்தின் நுனியில் கயிறு கட்டி வண்டியோடு பிணைத்து இந்த பக்கம் அழுத்தி வண்டியை தண்ணீரிலிருந்து மேலே தூக்கி அப்படியே திருப்பி கரையில் ஏற்றிவிடலாம். ஏற்றம் கட்டினால்தான் முடியும். மன்னர் வேகமாகவும் உறுதியாகவும் கூறினார். பனந்துண்டங்களுக்கு ஆள் போயிருக்கிறது. பனந்துண்டங்களை தடுப்பாக போடலாம் என்று திட்டமிட்டோம். இல்லை இல்லை, தடுப்பெல்லாம் தாங்காது. வெள்ளம் வருகின்ற வேகத்தில் தடுப்பு எப்படி போடுவது? இப்போது ஆற்றில் பனந்துண்டங்களை இறக்க முடியாது. இந்த இடத்தில் எப்பாடுபட்டேனும் மூன்று நான்கு துண்டுகளை இறக்கி அதற்கு மேல் ஏற்றம் கட்ட வேண்டும். இரண்டு ஆள் உயர பனந்துண்டங்களை உடனே கொண்டு வரச் சொல்லுங்கள். கிராம மக்கள் நாலாபுறமும் ஓடினார்கள். இங்கு இருக்கிறது, அங்கே இருக்கிறது, அவரிடம் இருக்கிறது என்று கத்தினார்கள். எவர் வீட்டிலிருந்தும் பனந்துண்டங்கள் எடுத்து வர வேண்டாம். கரையோரம் பனைமரம் இருந்தால் உடனே வெட்டி வீழ்த்துங்கள், நுனியை சீவுங்கள், புரட்டி பூமியில் நடுங்கள் என்று உரக்க கட்டளையிடுவது போல மன்னர் பேசினார். ஆட்கள் பிசாசாய் பறந்தார்கள். கோடாலிக்கும் அரிவாளுக்கும் ஓடினார்கள். சில நொடிகளில் பனை மரத்தை பட்பட் என்று அரிவாளால் கோடாலியால் வெட்டும் சத்தம் அந்த பிரதேசம் முழுவதும் கேட்டது. ஒரே நேரத்தில் நான்கைந்து பேர்கள் சுற்றி நின்று வெட்டுகிறார்கள் என்று தெரிந்தது. பனைமரம் படபடவென்று சாய்ந்தது. தொடர்ந்து இலைகள் கழிப்பதையும் உணர முடிந்தது. வண்டியில் வந்தவர்கள் எங்கிருக்கிறார்கள்? மன்னர் மீண்டும் வினவினார். ஏழு பெண்கள், ஏழு பேரும் தேவரடியார்கள். ஒரு பெண் மிகவும் சிறியவள், மயங்கி விழுந்து விட்டாள். அக்ரஹாரத்து அந்தன பெண்மணிகள் அவர்களை அழைத்து போயிருக்கிறார்கள். ஒரு பெண் இங்கேதான் இருக்கிறாள். பெயர் ராஜராஜி. மன்னர் தீப்பந்தத்துக்கு சைகை செய்தார். தீப்பந்தம் அருகே வந்தது. எங்கே என்று அந்த பெண்ணை தேடினார். மரத்தின் பின்னிருந்து அந்த பெண் தன்னை முற்றிலும் வேட்டியால் போர்த்தியபடி வெளியே வந்து மன்னரை நிலம்பட வணங்கி எழுந்து நின்றாள்.
அட ராஜராஜி என்று மன்னர் வியப்போடு குரல் கொடுக்க அவள் ஆம் என்று தலையசைத்தாள். மாமன்னர் Udayar Sri Rajaraja தேவர் வாழ்க வாழ்க, சோழ தேசம் வாழ்க வாழ்க என்று உரக்க சொல்லி மறுபடியும் முதுகு வளைந்து குனிந்து வணங்கினாள். ஏதேனும் முக்கிய செய்தி உண்டா ராஜராஜி? ஆம் மன்னா, வண்டிக்குள் மூன்று ஓலை குழல்கள் இருக்கின்றன. ஒன்று பிரம்மராயருக்கு, ஒன்று உங்களுக்கு, ஒன்று எங்கள் அறிமுக கடிதம். இதை தவிரவும் வேறு ஏதேனும் செய்தி உண்டா ராஜராஜி? மன்னர் பிரியமாக கேட்டார். இல்லை மன்னவா, நாங்கள் அனைவரும் தஞ்சைக்கு குடிபெயர்ந்திருக்கிறோம். எங்களுக்கு ஓலை வந்தது போல இன்னும் பல பேருக்கு ஓலை வந்திருக்கிறது. அவர்களும் பயணத்துக்கு சித்தமாக இருக்கிறார்கள். நல்லது. அதிகம் காயம்பட்டு விட்டாயா? பயந்து விட்டாயா? மன்னர் ஆறுதலாக அவளுக்கு அருகே போய் பார்த்தார். அவள் முகத்தை உற்று கவனித்தார். தன் மேல் வேட்டியை மெல்ல விலக்கி தோளில் பட்டிருந்த முள் காயங்களை ராஜராஜி காட்டினாள். ஏன் இன்னும் வைத்தியர் வரவில்லை? சொல்லி அனுப்பியாயிற்று மன்னா என்று மன்னரின் கேள்விக்கு பிரம்மராயர் பதில் கூறினார். மன்னிக்க வேண்டும் ராஜராஜி, உங்களையெல்லாம் நான் சரியானபடி வரவேற்கவே இல்லை. இப்படி வெள்ளம் வரும் என்பது எனக்கு தெரியவில்லை. நீங்கள் பழமர் நேரி பக்கம் எதற்காக வந்தீர்கள்? திசை தப்பிவிட்டோம். திருவையாறு அருகே ஆறு தாண்ட வேண்டியவர்கள் இங்கு தாண்டி கொள்ளலாம் அங்கு தாண்டி கொள்ளலாம் என்று இருட்டில் திசை மாறி போய்விட்டோம். அப்படியா? பகலில் பயணம் செய்திருக்கலாமே என்று மன்னர் சொல்லிவிட்டு மீண்டும் காவிரி ஆற்றை பார்த்தார். பெரிய பனைமரம் ஒன்று இருபது பேர் தோளில் சவாரி செய்தபடி மன்னரை நோக்கி வந்து கொண்டிருந்தது. மன்னர் விலகி வழிவிட்டார். தீப்பந்தத்தை கரை மீது காட்டச் சொன்னார். வந்தவர்கள் களிமண் கரையில் இறங்கினார்கள். ஆற்றுக்கு நகர்ந்தார்கள். மார்பளவு ஆழத்துக்கு போய் கூரான முனையை தரையில் நட்டு கயிறு போட்டு அழுத்தினார்கள். வேறு சில மரங்களை அண்ட கொடுத்தார்கள். உறுதியாக நிற்க வைத்தார்கள். நீண்ட மூங்கிலை மேலே வைத்து வளைய பிடித்து பிணைத்தார்கள். இரண்டு பக்கமும் கயிறு கட்டி கயிற்றின் நுனியில் கொக்கி கட்டி இரண்டு கயிறுகளையும் மாட்டு வண்டியோடு பிணைத்து பிறகு மூங்கில் நுனியில் தொங்கும் கயிறும் மாட்டு வண்டியோடு பிணைக்கப்பட்டது. மூங்கிலின் அடிப்பாகத்தை அழுத்த கயிறு விரைப்பாகியது. இன்னும் அழுத்த மாட்டு வண்டி மெல்ல நீர் விட்டு மேலே எழும்பியது. வண்டி நீரை விட்டு மேல் எழும்பியதும் நடு ஆற்றில் நின்ற வேளாளர்கள் மாட்டு வண்டியின் கீழே அவசர அவசரமாக மூங்கில் கொடுத்து தூக்கினார்கள். ஏற்றத்தை மேலே இழுப்பதற்கு வாட்டமாய் மாட்டு வண்டியை இன்னும் அசைத்து மேலேற்றினார்கள். மீண்டும் மூங்கிலின் அடிப்பாகம் அழுத்தப்பட மாட்டு வண்டி நீரை விட்டு வெளியே வந்தது. மேலே வந்து மெல்ல ஊசலாடியது. ஊசலாடிய மாட்டு வண்டியை கை கொடுத்து தூக்கினார்கள். வளையத்தில் மாட்டப்பட்ட மூங்கில் மெல்ல திரும்பி கரை நோக்கி வர ஆட்கள் இடது பக்கம் நகர மூங்கில் நுனி வலது பக்கம் நகர்ந்து மாட்டு வண்டியை முழங்கால் ஆழ நீர் அருகே இறக்கியது.
இறக்கப்பட்ட மாட்டு வண்டியை நாற்பது ஐம்பது பேராய் அப்படியே வாங்கி கொண்டார்கள். தலைக்கு மேல் தூக்கினார்கள். அழுத்தி மெல்ல நகர்ந்து கரையின் மீது கொண்டு போய் மாட்டு வண்டியை மெல்ல இறக்கினார்கள். மாட்டு வண்டியின் மேல் பகுதி நசுங்கி இருந்தது. சக்கரம் பழுதடைந்திருந்தது. ஏர்க்கால் திரும்பியிருந்தது. அடிப்பக்க பெட்டி மட்டும் அப்படியே அசையாமல் இருந்தது. மன்னர் மாட்டு வண்டியின் அருகே போய் பார்க்க மற்றவர்கள் விலகி கொண்டார்கள். பெட்டியை மன்னர் விடுவிக்க சொல்லி இரண்டு பேர் உள்ளே போய் கயிற்றை அறுத்து பெட்டியை வெளியில் கொண்டு வந்தார்கள். பெட்டி நெட்டு குத்தலாக நிற்க வைக்க உள்ளிருந்து நீர் பொங்கி வந்து தரையை நனைத்தது. ராஜராஜி, குழல்கள் எங்கே என்று மன்னர் கேட்க ராஜராஜி மாட்டு வண்டியின் அருகில் தீப்பந்தத்தை வைத்து பார்த்தாள். துணியால் மூடப்பட்டிருந்த மேற்கூரைக்குள் கைவிட்டு மூன்று ஓலை குழல்களை வெளியே இழுத்தாள். தீப்பந்த வெளிச்சத்தில் அடையாளம் பார்த்து, இது அறிமுக கடிதம், இது உங்களுக்கு, இது பிரம்மராயருக்கு என்று பிரித்து காட்டினாள். பிரம்மராயருக்கான ஓலையை அவரிடமே கொடுத்துவிடு என்று மன்னர் அதை தொடக்கூட செய்யாமல் மற்ற இரண்டு ஓலைகளை மட்டும் வாங்கி கொண்டு தனியே நடந்து போனார். மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம். அத்தியாயம் ஐந்து. ராஜராஜியின் கையில் இருந்த ஓலை குழலை கமலக்கண்ணன் வாங்கி பிரம்மராயரிடம் கொடுத்தான். பிரம்மராயர் அதை இடுப்பில் சொருகிக் கொண்டார். மன்னர் தனியே போய் ஓலை படித்தது அவருக்கு கவலையாக இருந்தது. தன்னை மீறி தன்னுடைய பார்வைக்கு வராமல் இந்த சோழ தேசத்தில் என்னவோ நடக்கிறது என்பது பிரம்மராயருக்கு வருத்தத்தை தரும் விஷயமாக இருந்தது. மன்னர் சட்டென்று திரும்பினார். பிரம்மராயரை பார்த்து இங்கு வாருங்கள் என்று குரல் கொடுத்தார். பிரம்மராயர் அருகே வர அந்த இரண்டு ஓலைகளையும் பிரம்மராயரிடம் நீட்டினார். என் மகன் இளவரசன் ராஜேந்திரன் ஓலை அனுப்பியிருக்கிறான். திருவொற்றியூர் எல்லையில் ஆறாயிரம் ஆட்களை வளைத்து வைத்திருக்கிறான். அவர்கள் அனைவரும் கங்கபாடி நாட்டை சேர்ந்தவர்களாம், வலுவான வீரர்களாம். இன்னும் இரண்டு தினங்களில் அவர்கள் அத்தனை பேரும் தஞ்சையை நோக்கி நடக்க துவங்கி விடுவார்கள். ஆனால் ஆறாயிரம் பேரும் மிகவும் முரட்டுத்தனமாக இருப்பதாகவும் அவர்களை தஞ்சை வரை கொண்டு வந்து சேர்ப்பது மிக கடினம் என்றும் அதற்கு பிறகு தஞ்சையின் நிலைமை என்ன, எப்படி இருக்கும் என்றும் சொல்ல முடியாது என்றும் எழுதியிருக்கிறான். கடிதத்தை முடிக்கும் முன்பு கடைசியில் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறான். இது அவசியமா என்று வினவி இருக்கிறான். அவன் கேள்வி எனக்கு கவலையை கொடுக்கிறது. மன்னர் கவலையானார். கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு விஜயாலய சோழனால் ஆரம்பித்து வைக்கப்பட்ட இந்த புதிய சோழ பரம்பரையின் உன்னதமான காலம் மன்னர் Udayar Sri Rajaraja தேவர் காலம்தான். சோழ தேசத்தை வலுவானதாகவும் பெருமை மிக்கதாகவும் அவர் மாற்றி காட்டி அந்த திறமையை போர்களில் திருப்பி எல்லைகளை பலப்படுத்தி விஸ்தீரணப்படுத்தி இதுதான் சோழ தேசம் என்று தெளிவாக வரையறுத்து மற்ற தேசங்களுக்கு சுய உரிமை கொடுத்து சோழ தேசத்தின் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார். தெற்கே ஈழமும் மேற்கே சேர தேசமும் வடக்கே கங்கபாடியும் நுளம்பபாடியும் கைப்பற்றப்பட்டுவிட்டன.
கிழக்கு பக்கமுள்ள கடல் பகுதியில் கடற்கொள்ளையர்கள் அடக்கப்பட்டு வணிகர்களுக்கு பாதுகாப்பும் நல்ல வசதிகளும் செய்து தரப்பட்டு விட்டன. சோழ தேசத்தில் மழை தவறாது பெய்து நல்ல விளைச்சல் பெருகி கொண்டிருக்க வரி வசூலிப்பதில் தெளிவிருக்க வேண்டும் என்பதற்காக நிலம் மொத்தமும் அளக்கப்பட்டு இவை விளைநிலங்கள், இவை வெறும் நிலங்கள் என்று பிரிக்கப்பட்டு விளைநிலங்களுக்கு மட்டுமே வரி வசூல் செய்யப்பட்டு வருகிறது. ஆங்காங்கே கிராம சபைகள் நிறுவி சட்ட திட்டங்களை அவர்களுக்கு தெளிவாக சொல்லி மக்கள் நலமாக வாழ பல ஏற்பாடுகளை மன்னர் செய்திருக்கிறார். கிராம சபையாரின் தீர்ப்பு சரியில்லை என்று சொன்னால் கிராம மக்கள் மேல்முறையீடு செய்யவும் முடியும் என்றும் வசதிகள் செய்திருக்கிறார். எவர் மனமும் தன்னால் நோகக்கூடாது என்று சிந்தித்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார். மக்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக மட்டுமல்லாமல் சோழ தேசத்தின் பெருமை காலம் காலமாக நின்று நிலைத்திருக்க வேண்டும் என்று தீர்மானித்து இதுவரை எவருமே செய்திராத ஒரு சாதனையை தான் செய்ய வேண்டும் என்றும் ஆசைப்பட்டிருக்கிறார். நான்கு பனை உயரமுள்ள ஒரு கற்றளியை பாறை கற்களினால் ஆன கோவிலை நிறுவ வேண்டும் என்று ஆசையாக இருக்கிறார். எந்த சிற்பியை பார்த்தாலும் அதை பற்றித்தான் பேச்சு, எந்த வணிகரை பார்த்தாலும் அதை பற்றித்தான் கேள்வி கேட்கிறார். இப்படி ஒரு கோவில் எழுப்பினால் அதில் உம்முடைய பங்கு என்ன என்று மன்னர் வணிகரை பார்த்து கேட்க, எது வேண்டுமானாலும் தருகிறோம் என்று வணிகர்கள் மன்னரிடம் சொன்னார்கள். மன்னர் அவர்கள் கைகளை கோர்த்து கொள்வார். சிற்பிகளை முதுகில் தட்டி பாராட்டுவார். பாணர்களையும் படகோட்டிகளையும் போர்க்கருவிகள் செய்யும் கம்மாளர்களையும் சுற்றி உட்கார வைத்து தானும் உட்கார்ந்து கொண்டு தன்னுடைய கனவு என்ன என்பதை விவரிப்பார். அவர்கள் முரட்டு கூச்சலோடு மன்னரை வாழ்த்துவார்கள். என்ன செய்ய வேண்டும் சொல்லுங்கள் என்று குரல் கொடுப்பார்கள். உங்களின் வலுவான தோள்கள் வேண்டும் என்று மன்னர் பதில் சொல்வார். புரியவில்லையே என்று அவர்கள் சொல்ல, பெரும் கற்களை நீங்கள் தூக்கி வர வேண்டியிருக்கும், எனக்காக அல்ல, தென்னாடுடைய சிவனுக்காக என்று சொல்வார். ஜனங்கள் மகிழ்ச்சியில் மறுபடியும் ஆரவாரிப்பார்கள். ஆனால் மன்னரே, நான்கு பனை உயரமுள்ள கோவிலை மனிதர்களால் கட்ட முடியுமா? அதுவும் கற்கோயில் என்று சொல்கிறீர்களே. செங்கல் மீது செங்கல் வைத்து அடுக்குவதென்றால் செய்துவிடலாம். கருங்கல்லை நான்கு பனை உயரம் எப்படி தூக்கி போவது? நீங்கள் தான் யோசனை சொல்ல வேண்டும். என்ன செய்தால் நான்கு பனை உயரத்துக்கு ஒரு கோல் உயரமும் ஒரு கோல் அகலமும் ஒரு கோல் கனமும் உள்ள ஒரு கல் மேலேறும் என்று கேள்வி கேட்பார். ஒரு கோல் கனமுள்ள கல்லா? மக்கள் வியப்பார்கள். சிலர் கை விரித்து மனசுக்குள் அளந்து பார்ப்பார்கள். சிலர் பதினாறு தப்படிகள் நடந்து மண்ணில் கோடு போடுவார்கள். பதினாறு காலடிகள் கொண்டது ஒரு கோல். மண்ணில் வரைந்ததை நீள அகலம் கணக்கிட்டு இத்தனை கனத்தை எப்படி தூக்குவது என்று பிரமித்து போய் நிற்பார்கள். தூக்கத்தான் வேண்டும், அப்படிப்பட்ட ஒரு கோவில் கட்டத்தான் வேண்டும் என்று மன்னர் உரக்க சொல்வார். சரி என்று மக்கள் தலையாட்டுவார்கள். எப்படி முடியும் என்று புரியாமல் விழிப்பார்கள். இப்படி ஒரு கோவில் கட்ட முடியுமா என்ற கேள்வி எல்லோரது மனதிலும் இருந்தது. ஆனால் இளவரசர் ராஜேந்திரன் மட்டும் இந்த கேள்வியை வேறு விதமாக கேட்கிறார். இது அவசியம்தானா என்று.
இது மிக பெரிய கேள்வி. மன்னர் மட்டும்தான் இதற்கு பதில் சொல்ல வேண்டும். ஆனால் தகப்பன் இந்த கோவில் கட்ட வேண்டும் என்று பிடிவாதமாக இருக்க, மகன் இது அவசியம்தானா என்று கேட்பது அரசியல் வட்டாரத்தில் நல்ல விஷயமில்லை. பிரம்மராயரே என்று மன்னர் அடிக்குரலில் அழைத்தார். பிரம்மராயர் மன்னா என்று அவரை நோக்கி குனிந்தார். உங்களுக்கு என்ன ஓலை வந்தது என்று நீங்கள் பார்க்கவே இல்லையா? மன்னரின் கேள்வியில் லேசாய் ஒரு கேலி இருந்தது. எனக்கு வந்த ஓலையை நான் உங்களுக்கு படிக்க கொடுத்து விட்டேன். உங்களுக்கு வந்த ஓலை என்ன என்று எனக்கு சொல்லவில்லையே என்பது போல மன்னரின் அந்த பேச்சு இருந்தது. தன்னுடைய ஓலையை பிரம்மராயர் இப்போது மன்னருக்கு காட்டியே ஆக வேண்டும். அதைவிட முக்கியம், யாருக்கும் தெரியாமல் ராஜராஜி இடுப்பில் மறைத்து வைத்திருக்கின்ற இன்னொரு ஓலையின் விஷயம் என்னவென்று மன்னர் போவதற்குள் படித்துவிட வேண்டும். நீங்களே படியுங்கள் மன்னா. பிரம்மராயர் ஓலையை மன்னரிடம் நீட்டினார். இல்லை இல்லை, உங்களுக்கு வந்த ஓலையை நான் படிப்பது நாகரிகமல்ல. மன்னனாக இருந்தாலும் அதை நான் செய்தல் கூடாது. என்னவென்று நீங்கள் படித்துவிட்டு எனக்கு சொல்லுங்கள். மன்னர் சொல்ல பிரம்மராயர் ஓலையை விரித்து படித்தார். ஒரே ஒரு வரி அந்த ஓலையில் எழுதப்பட்டிருந்தது. எழுத்துக்கள் மங்கலாக தெரிந்தன. தீப்பந்தத்திற்கு அடியே இருக்கும் கருப்பு எண்ணெயை விரலால் தொட்டு சரக்கென்று ஓலை மீது தடவிய போது எழுத்துக்கள் பளிச்சென்று தெரிந்தன. எனக்கு இதில் விருப்பமில்லை, இப்படிக்கு ராஜேந்திரன் என்று கையெழுத்திடப்பட்டிருந்தது. படித்துவிட்டு பிரம்மராயர் ஓலையை மன்னரிடம் கொடுத்தார். மன்னர் வாங்கி வெளிச்சத்தில் அதை பார்த்தார். மக்கள் மாட்டு வண்டியை செப்பனிடுவதில் மும்முரமாக இருந்தார்கள். மன்னர் முகம் மாறி போயிற்று. படித்த ஓலையை பிரம்மராயிடம் நீட்டினார். அமைதியாக தரையை பார்த்து கொண்டிருந்தார். சட்டென்று தலையை உதறி, என்ன, மாட்டு வண்டியை சரி பண்ண முடியுமா முடியாதா என்று உரக்க கேட்டார். பிறகு மக்களை நோக்கி நடந்தார். மன்னரின் கவலை இப்போது மனதுக்குள் போய்விட்டது. முகம் கவலையை மறைத்து கொண்டு மக்களோடு சகஜமாக பேச துவங்கிவிட்டது என்பதை பிரம்மராயர் புரிந்து கொண்டார். எதற்காக இளவரசர் ராஜேந்திரர் கோவில் கட்டுவதை பற்றி இத்தனை எதிர்ப்பு காட்ட வேண்டும் என்று மருகினார். மெல்ல மரத்தடிக்கு போய் ராஜராஜி எங்கே என்று தேடி பார்த்தார். ராஜராஜி அவர் வருவதை பார்த்து அருகே வந்தாள். இடுப்பிலிருந்து மிக சிறிய குழலை எடுத்து அவரிடம் நீட்டினாள். அதை அவர் வாங்கி கொண்டார். மயிலை திருவல்லிக்கேணி வணிகர் எழுதியிருந்த ஓலை அது. திருவொற்றியூரில் ஆறாயிரம் கங்க வீரர்களை சவுக்கு நுனியில் இளவரசர் ராஜேந்திரர் வைத்திருக்கிறார். அவர்களை பாதி உணவு கொடுத்து அடித்து மிரட்டி ஒரு கட்டில் வைத்திருக்கிறார். அவர்களை தஞ்சைக்கு கொண்டு போக எண்ணம் கொண்டிருக்கிறார். அவர்கள் தஞ்சைக்கு வந்தால் வெகு நிச்சயமாய் கலவரம் வரும். தஞ்சையில் கலவரம் செய்ய வேண்டும் என்று அவர்களில் பலர் திட்டமிட்டிருக்கிறார்கள். எப்பொழுது தஞ்சைக்கு போகலாம் என்று கூச்சலிட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆறாயிரம் வீரர்கள் தஞ்சைக்குள் நுழைந்தால் என்ன ஆகும் என்று சிந்திக்க வேண்டும் என்று அந்த வணிகர் எழுதியிருந்தார். பிரம்மராயர் கவலையானார். ஓலையை வேட்டி மடிப்பில் சொருகிக் கொண்டு குழலை ஆற்றில் வீசி எறிந்தார்.
ராஜராஜி, இந்த ஓலை கொடுத்ததை எவருக்கும் சொல்லாதே, மறந்துவிடு என்று அவளுக்கும் கட்டளையிட்டார். இவை அனைத்தையும் தொலைவிலிருந்து கவசப்படை வீரன் ஒருவன் இருட்டில் நின்றபடி பார்த்து கொண்டிருந்தான். அவன் பெயர் கடுவன்காரி. சோழ இளவரசர் ராஜேந்திரரின் ஒற்றர் படையில் முக்கியமான ஆள் அவன். Udayar Sri Rajaraja தேவரின் ஒரே மகனான ராஜேந்திர சோழர் எல்லைகளை பலப்படுத்தும் எண்ணத்தோடு காஞ்சியில் குடியிருந்தார். திருஎவ்வலூருக்கு அருகே உள்ள திருவாலங்காடு அவருக்கு பிடித்த இடமாக இருந்தது. சுந்தரர் சிறிது காலம் வசித்து வந்த திருவொற்றியூர் அவருக்கு மயக்கமான இடமாக இருந்தது. ஆலால சுந்தரர் எங்கே நின்றிருப்பார்? எங்கே நின்று பரவையாரை பார்த்திருப்பார்? இறைவன் இருப்பதாக சொன்ன மகிழ மரம் எங்கே என்று அவர் தேடியிருப்பார்? ஆலால சுந்தரரை பற்றி புலவர்களோடும் சிவனருட்செல்வர்களோடும் விவாதத்தில் இறங்குவார். படைத்தலைவர்களும் அதில் கலந்து கொள்வார்கள். திருமணம் செய்து கொள்ளாதே என்று இறைவன் தடுத்து இழுத்தான். திருமண கோலத்தில் இருந்தவரை அழைத்து வந்திருக்கிறான். ஆனால் பரவையார் என்கிற தேவரடியாரையும் சங்கிலியார் என்ற வணிக பெண்ணையும் இறைவன் முன்வந்து சேர்த்து வைத்திருக்கிறான். இதற்கு என்ன பொருள்? சங்கிலியார் என்ற பெண் வேண்டும் என்று சுந்தரர் இறைவனை கேட்க இறைவன் மானுட உருவெடுத்து தூது போயிருக்கிறான். அப்படி என்ன சுந்தரர் உயர்வு? இறைவன் கொஞ்சி கொஞ்சி கொண்டாடும் அளவுக்கு சுந்தரரின் உயர்வு என்ன? தயவு செய்து சபை சிந்திக்க வேண்டும். எனக்கு மிகச் சரியான பதிலை அடுத்த முறை கூறும்போது சொல்ல வேண்டும். இளவரசர் ராஜேந்திரருடைய அந்த கூட்டத்தில் படை தளபதிகள் இருப்பார்கள். ஆனால் இலக்கிய சபையில் படைத்தளபதிகள் வாய் திறந்து பேச மாட்டார்கள். ஈட்டியை அல்லது உடைவாளை நெஞ்சில் போட்டு கை கட்டிய வண்ணம் சபையின் பேச்சுக்களை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருப்பார்கள். இலக்கிய சபை கலைந்ததும் புலவர்களும் சிவனருட்செல்வர்களும் வெகு தூரம் போனதும் இளவரசர் ராஜேந்திரரோடு படை வீரர்கள் விவாதம் ஆரம்பிப்பார்கள். இளவரசர் ராஜேந்திரருக்கு நெருக்கமாய் உடம்பெல்லாம் நரைத்த எழுபது வயது கிழ தளபதியும் இருபது வயது மெய்க்காப்பாளனும் இருப்பார்கள். அவரோடு ஒரே பந்தியில் அமர்ந்து உண்பார்கள். காட்டு வழிகளில் அவரை நடுவே படுக்க வைத்து இவர்கள் சுற்றி படுத்து உறங்குவார்கள். அவர் குளிக்கும்போது குளித்து, அவர் கோவிலுக்கு போகும்போது கோவிலுக்கு போய், அவர் ஆடும்போது ஆடி என்று மிக நெருக்கமாக இருந்தார்கள். இளைய மெய்க்காப்பாளன் தொடையில் தலை வைத்து ராஜேந்திரர் இளைப்பார எழுபது வயது கிழத்தளபதி கால் பிடித்து விடுவார். குளிக்கும்போது முப்பது வயது வாலிபர் முதுகு தேய்த்து விடுவார். ஐம்பது வயது குண்டோதரன் ஒருவன் உணவை பக்குவம் செய்து கொடுப்பான். இளவரசர் ராஜேந்திரரால் ஓய்வாய் இருக்க முடியாது. காஞ்சிபுரத்திலிருந்து திருவாலங்காடு, திருவாலங்காட்டிலிருந்து திருமழிசை, பிறகு திருநின்றவூர், பிறகு திருமுல்லைவாயில், அதன் பிறகு திருவலிதாயம், பிறகு திருவொற்றியூர், அதற்கு பிறகு திருமயிலை, திருவல்லிக்கேணி, பின்பு கடற்கரை ஓரமாய் பயணப்பட்டு திருவிடந்தை, திரு இடைச்சுரம், திருக்கடல் மல்லை, பிறகு மீண்டும் காஞ்சி மாநகரம் என்று பயணப்பட்டு கொண்டே இருப்பார்.
அலுக்காமல் பயணப்படுபவர்களால் மட்டுமே ராஜேந்திரருடன் இருக்க முடியும். மனைவி, குடும்பம், குழந்தை, வீடு, வயல் எல்லாம் மறந்துவிட்டு எந்நேரமும் போர் நினைப்பாக இருக்கிற மறவர்களால் தான் இளவரசர் ராஜேந்திரரோடு தாக்கு பிடிக்க முடியும். எப்பொழுதும் கேள்விகளோடே சுற்றும் அந்த இளைஞர் தகப்பனை விட்டு விலகி இருக்கவே விரும்பினார். அந்த இளைஞர் தன் படை வீரர்களை மகிழ்விப்பதை பெரிதும் விரும்பினார். என் படை வெறும் குடிகார கும்பல் அல்ல, கொள்ளை கூட்டம் அல்ல. அவர்கள் சிவனருட் செல்வர்கள், வாழ்வின் அனைத்தையும் புரிந்து திருநீறு பூசுபவர்கள். அதே சமயம் வாழ்வை அனுபவிப்பதில் எந்த குறையும் வைக்காதவர்கள் என்பார். சோழ தேசத்தில் படைகள் நடந்துதான் போகும். ராஜேந்திர சோழரின் படைகள் மட்டும் எப்போதும் ஓடிக்கொண்டிருப்பவை. நிற்காமல் மூன்று காதம் நான்கு காதம் ஓம் ஓம் என்று மூச்சிறைத்து கொண்டே அவர்களால் ஓட முடியும். கால் நாழிகை வேல்கம்பு ஊன்றி நின்றால் போதும், களைப்பு பறந்துவிடும். களைப்பு என்பது மனம் சம்பந்தப்பட்ட விஷயம். தலைவனாக இருப்பவன் தன் கீழே உள்ள படை வீரர்கள் ஒவ்வொருவரையும் கவனிக்க களைப்பும் கவலையும் அந்த படையை அண்டுவதே இல்லை. படை வீரர்கள் களைப்பை போக்கத்தான் இலக்கிய உபன்யாசம், கோவில் வழிபாடு, ஹோமம், வேத கோஷம், சில சமயம் மிதமிஞ்சிய மதுபானம் அருந்துதலும் பிசாசு கூத்தும் நடைபெறும். ராஜேந்திர சோழர் தன் மடியில் தலை வைத்து உறங்க மாட்டாரா என்று படை வீரர்கள் ஏங்குவார்கள். தன் தோளில் கால் வைத்து குதிரை ஏற மாட்டாரா என்று அலைவார்கள். அவரோடு விவாதத்தில் இறங்க விரும்புவார்கள். அவரிடம் பல ஆயிரக்கணக்கான சோழ வீரர்கள் அடிமைப்பட்டு கிடக்கிறார்கள். கடுவன்காரி இளவரசர் ராஜேந்திரரின் அன்படிமை. சோழ தேசம் மகோன்னதமான ராஜராஜரை ஈன்றுவிட்டது. அந்த மகோன்னதமான அரசருக்கு மிக மிக மகோன்னதமான ஒரு இளவரசர் பிறந்திருக்கிறார். பரத கண்டத்திலேயே இப்படி ஒரு அரசர் வாழ்ந்ததில்லை என்ற பெயரை இளவரசர் ராஜேந்திரர் தட்டி போகப் போகிறார். சரித்திரத்தில் அழியா புகழை பெறப்போகிறார் என்று கடுவன்காரி திடமாக நம்பினான். கடுவன்காரி திருவொற்றியூர்காரன், பரதவரினத்தை சேர்ந்தவன். தஞ்சையை தெரிந்து கொண்டு வா என்று அனுப்பியிருக்கிறார். வெகு நைச்சியமாக சில அதிகாரிகளின் உதவியுடன் கடுவன்காரியை ராஜராஜ சோழரின் கவச படையில் சேர்த்து விட்டார். கடுவன்காரியின் முக்கிய வேலை மாமன்னர் ராஜராஜரை வேவு பார்ப்பது. அவரை சுற்றி நடப்பவைகளை பதினைந்து நாட்களுக்கு ஒருமுறை ராஜேந்திரருக்கு ஆட்கள் மூலம் தகவல் அனுப்புவது. எல்லையில் குடியிருந்தாலும் ராஜேந்திரரின் கண்கள் குடந்தையிலும் தஞ்சையிலும் பதிந்திருந்தன. தஞ்சையில் ராஜேந்திரரின் கண்ணாய் கடுவன்காரி இருந்தான். அவருக்கு ஏதும் செய்தி இருக்கிறதா ராஜராஜரிடம் என்று தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டான். இளவரசரிடமிருந்து வந்திருந்த பெண் என்பதால் அவளையே கூர்ந்து கவனித்துக் கொண்டிருந்தான். அவளிடம் தனியே எப்படி பேசுவது என்றும் யோசித்தான். நாம் இன்று பழமர் நேரியில் தங்குகிறோம் என்று மன்னர் முணுமுணுக்க கவசப்படையினர் இதை உரக்க முழங்கினார்கள். மன்னர் பழமர்நேரி சிவன் கோயில் நோக்கி நடக்க துவங்கினார். கடுவன்காரி ஊர் எல்லையிலேயே நின்றுவிட பழமர்நேரி படகோட்டி கடுவன்காரியை அணுகினான். அடுத்த கரைக்கு போகப் போகிறேன், வருகிறீர்களா? கடுவன்காரியை அழைத்தான். அவர்கள் இருவரும் இருளில் நடந்து படகில் ஏறினார்கள்.
ஆறு வேறு, கடல் வேறு, எனவே கவனமாக உட்கார்ந்து கொள்ளுங்கள். படகோட்டி எச்சரிக்க கடுவன்காரி உறுதியாக அமர்ந்து கொண்டான். அவர்கள் போகும் விஷயம் கமலக்கண்ணனால் பிரம்மராயருக்கு சொல்லப்பட்டது. மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.